மாகாண சபை தேர்தலுக்கான பிரேரணையை அரசே முன்வைக்கும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்ட சிக்கல்களை தீர்க்கும் ஏற்பாடுகளை அரசாங்கமே முன்னெடுக்கும். அதற்கான பிரேரணையை அரசாங்கம் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்து நிறைவேற்றும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி நேற்று முன்தினம் பாராளுமன்றத்திற்கு விஜயம் செய்து உரையாற்றிய பொழுது இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். அந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சட்ட ரீதியான தேவையை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. அதற்கான பிரேரணை ஒன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இந்த பிரேரணையை கடந்த பாராளுமன்றத்தில் சுமந்திரனால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதனை நிறைவேற்ற முடியவில்லை. எனவே இது தொடர்பில் புதிய பிரேரணை ஒன்றை நாங்கள் கொண்டு வர முடியுமா என்பது குறித்து அவர் வினவியிருந்த சந்தர்ப்பத்தில் தான் இது குறித்த விடயங்களுக்கு ஜனாதிபதி பதிலளித்திருக்கின்றார். குறிப்பாக நாங்களே அதற்கான பிரேரணையை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போது கருத்து வெளியிட்ட சாணக்கியன் எம்பி, அப்படியானால் தற்போது பிரேரணையை கொண்டு வந்து ஒழுங்கு புத்தகத்தில் பதிவு செய்யுங்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அதனை நிறைவேற்றலாம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அதனை மறுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதே அந்த பிரேரணையை கொண்டு வந்து ஒழுங்கு புத்தகத்தில் உட்படுத்தி வைத்தால் அது தொடர்பில் எதிர்ப்புகள், விமர்சனங்கள் உருவாகும். எனவே தேர்தலை நடத்த தயாராகும் போது அந்த பிரேரணையை கொண்டு வந்து நிறைவேற்ற முடியும் என்று கூறியிருக்கிறார் என்ற விடயங்கள் பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்றன. ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயத்தின் பொழுது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அரசாங்கம் விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் அடுத்த வருடம் இறுதி பகுதியில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக தெரிகிறது. எனவே கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அப்போதைய நல்லாட்சி அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை ஐம்பது வீத தொகுதி ஐம்பது வீத விகிதாசாரம் என்ற முறைமையில் கலப்பு தேர்தல் முறையாக மாற்றியமைத்தது. ஆனால் அந்த தேர்தல் முறைக்கு அமைவாக எல்லை நிர்ணய அறிக்கை பாராளுமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது. எனவே தற்போது இந்த முறையில் தேர்தலை நடத்துவதாயின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அல்லது பழைய முறையில் தேர்தலை நடத்துவதாயின் பாராளுமன்றத்தில் பிரேரணை ஒன்றை நிறைவேற்ற வேண்டும். இதற்கான சட்ட தேவையே தற்போது நீடிக்கிறது என்பதாகவே அந்த விடயம் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.